ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தை சில காலமாக ஒரு ஆண் நோட்டமிட்டு கொண்டே இருக்கின்றான். உன்னுடைய இல்லத்திற்கு மட்டுமல்ல, உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கத்தான் இந்த ஆண் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். இவர் யார்? எதற்காக உன் இல்லத்திற்குள் இவர் இந்த விஷயத்தை செய்ய நினைக்கின்றார்? இவரின் நோக்கம் என்ன என்பதனை இந்த varahi உனக்கு தெளிவாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது போன்ற விஷயங்கள் சற்றென்று உன் மனதிற்குள் பயத்தை உருவாக்கலாம். என்னவென்று உனக்கு தெரியாமல் உனக்கு ஒரு பதற்றத்தையும் கொடுக்கலாம். ஆனால் உன் இல்லத்தை ஒருவர் நோட்டமிடுவது உண்மை. அது ஒரு ஆண் என்பதும் உண்மை. அப்படியானால் அது யார், எதற்காக நோட்டமிடுகிறார்? நல்ல விஷயத்தை செய்கின்றாரா அல்லது தீய விஷயத்தை செய்கின்றாரா என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் உனக்கு யாரிடத்திலிருந்து எந்த ஒரு செய்தியும் கிடைக்காது. அப்பொழுது நீ அமைதியாக வீட்டிற்குள்ளேயே இருந்து கொண்டிருப்பாய். உன்னை சுற்றி நடப்பதும் என்னவென்று நீ அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்பொழுது நீ வணங்குகின்ற தெய்வங்களின் வாக்கினை முழுவதுமாக உன்னால் தெளிவாக கேட்க முடிகிறது அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவர்கள் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்லி விடுகிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ தெரிந்து கொள்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதுவும் இந்த varahi சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற ஆழமான உண்மையை நீ புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன் varahi உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை போட்டு உன்னிடத்தில் குழப்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால் தீர்வினை கொடுப்பதற்காகத்தான் இருக்கும். இதை varahi காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்வது இல்லை. நாம் இல்லத்திற்குள் நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று தான் இருக்கின்றோம் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? ஆனால் உண்மையில் அப்படி இருப்பதினால்தான் என் குழந்தை என்னவாக இருந்தாலும் எது உனக்கு எதுவுமே தெரிவதில்லை. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் மீது நமக்கு கொஞ்சமாவது கவனம் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? உன் varahi உன் வாழ்க்கையில் இதனால் வரையிலும் கவனத்தில் உன்னிடத்தில் எந்த ஒரு தவறும் இல்லை. நீ சரியாகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறாய். நீ யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் இதுவரை செய்தது இல்லை. அடுத்தவர்களுக்கு தேடிப்போய் நீயாக உதவிகள் செய்து செய்துதான் இந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டு ஓய்ந்திருக்கிறாயே தவிர ஒரு பொழுதும் நீ யாருக்கும் எந்த தீங்கினையும் எந்த கெடுதலையும் இதுவரை செய்ததில்லை. உதவி என்று கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று நீ ஒரு பொழுதும் சொன்னதும் இல்லை. உனக்கு உணவில்லை என்றால் கூட கையேந்தி நிற்பவர்களுக்கு நீ அவர்களின் பசியை போக்கிவிட்டுத்தான் நிம்மதி அடைந்திருக்கின்றாய். அப்படி ஒரு குணத்தை கொண்ட நீ கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று ஒரு பொழுதும் மறுத்தது இல்லை.
உனக்கு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளை பற்றி எல்லாம் நீ இதுவரை தெரியாமல் இருப்பது நியாயமில்லை. உன் பக்கம் எந்த தவறும் இல்லாத பொழுது உனக்கே இப்படி பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த varahi சொல்வது உண்மைதானே. அம்மா எதையும் தெரியாமல் சொல்லிவிட மாட்டேன். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தின் காவலில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த varahi ஒரு ஆண் தினமும் உன் இல்லத்தை தேடி வருவதைக் கண்டு நிச்சயமாக அச்சமடைந்து உண்மைதான். எதனால் இவர்கள் இத்தனை நம்பிக்கையோடு உன்னுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள்? ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கும் போது அது முடியாது என்று ஆரம்பத்திலேயே ஒருவருக்கு தெரிந்துவிட்டது என்றால் மீண்டும் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஆனால் இவரும் உனக்கு எதையாவது சாதித்து கொடுத்துவிட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனால்தான் இந்த varahi அவர் யார் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்து அவர் யார் என்றும் கண்டு கொண்டேன். அவரை கையெடுத்து அவரை கையெடுத்து நான் அடைந்தேன். உன் varahi சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையின் இல்லம் தேடி வந்தது யார் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நல்லதை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தெய்வம்தான் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து விட்டது. அப்படி என்றால் நிச்சயமாக உன்னை இதுவரை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போகின்றது என்று தான் அர்த்தம். அவர் உன் இல்லத்திற்குள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருப்பதால் தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கி உனக்கு தீர்வினை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றது. அதாவது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற நேரமும் வந்துவிட்டது. அப்படி ஒரு நிலைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. இவர் ஒரு விஷயத்தை நினைத்து விட்டார் என்றால் உன்னுடைய சந்தோஷத்தையும் வெற்றியையும் ஒட்டுமொத்தமாக உன் கைகளிலேயே தூக்கி கொடுக்க தயங்க மாட்டார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் முதலில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒழிக்க வேண்டும் அல்லவா? எல்லா கஷ்டங்களும் உனக்கு உச்சத்தை தொட்டு உனக்கு அது மன நிம்மதியை கெடுக்கும்படி இருந்துவிடக்கூடாது அல்லவா? இவர்களால் தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து போகின்ற சூழ்நிலையிலும் உனக்கு மன நிம்மதியும் ஏற்பட போகிறது. அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னுடைய ஒரு இடத்தில் கொடுக்க போகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் வந்தது யார் என்று நீ தெரிந்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வாசலுக்கு தினமும் வந்து செல்கின்ற ஒரு ஆண் உன்னுடைய குலதெய்வம்தான். உன்னுடைய குலதெய்வம்தான் உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடந்தாலும் முதலிலேயே நல்லதாக முடித்து கொடுக்க வேண்டும், நன்மையை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள்.
ஆசைப்படுபவர்களில் முதன்மையானவராகவும் இருக்கின்றார். நீயாக அவர்களை மறந்துவிட்டாலும் அவர்கள் ஒருபோதும் உன்னை மறப்பது கிடையாது. குழந்தையே, நீ நாள்தோறும் உன்னுடைய குலதெய்வத்தை வணங்கி அவர்களுக்கேற்ற நீ அகல் தீபத்தை ஏற்றி வைத்து வணங்க வேண்டும். உன்னுடைய வேலையின் காரணமாகவோ சூழ்நிலையின் காரணமாகவோ அடிக்கடி உன்னால் இரவு நேரங்களில் உன் இல்லத்தில் இருக்க முடியாத சூழ்நிலைகள் வந்துவிடுகிறது. அப்படி இருக்கின்ற வேலைகள் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் ஒருவித பயத்தோடு தான் இருக்கின்றார்கள். எப்போதும் வருவார்கள் என்று உன்னுடைய வருகைக்காக அவர்கள் ஏங்கி நிற்பது உன் குலதெய்வத்துக்கு சற்று மன வருத்தத்தை தான் கொடுத்து விட்டது. அது மட்டுமல்ல என் குழந்தையே, இரவு நேரத்தில் நீ மிக விரைவாகவே உன்னுடைய வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். வீட்டுக்கு வந்து உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் கொஞ்சம் நேரமாவது நீ பேச வேண்டும். அவர்களிடத்தில் நீ பேசாமலேயே களைப்பின் காரணமாக உறங்கி விட்டாயானால் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், அவர்கள் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டு விடும் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய வேதனைகளை, தன்னுடைய கஷ்டங்களை, தன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் யாரிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள்? நம் குடும்பத்தில் இருப்பவர்களை நாம் தானே கவனிக்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று நாம் தானே காது கொடுத்து கேட்க வேண்டும். அவர்களுக்கெல்லாம் நாம் நேரத்தை ஒதுக்காமல் வேலை என்றோ உனக்கான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்றோ அவர்களிடத்தில் நீ சரியாக பேசவில்லை என்றால் அதுதான் உன் எதிர்காலத்தில் மிகப்பெரிய கஷ்டங்களாக வந்து நிற்கும். சில காலத்திற்கு பிறகு உன்னுடைய கஷ்டங்களை அவர்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும். அவர்கள் உனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயானால் இப்பொழுது இருந்தே நீ அவர்களிடத்தில் மனம் விட்டு பேசு. கொஞ்சம் நேரமாவது அவர்களோடு நீ நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்கால வாழ்க்கையை நீ அனுபவிக்க வேண்டும். அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீ அவர்களுக்கென்று நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஒருவேளை இதற்கெல்லாம் varahi ஒருவேளை இதற்கெல்லாம் varahi எனக்கு நேரமில்லை, என்னுடைய சூழ்நிலையை இவர்கள் எல்லாம் புரிந்து கொள்வார்கள் என்று நீயாக உனக்குள்ளே நினைத்து கொண்டாலும் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது அல்ல. நாம் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அப்படித்தான் நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்மிடத்தில் நடந்து கொள்வார்கள். இதையெல்லாம் உன் குலதெய்வம் உன்னிடத்திலேயே ஆழமாக தெரிவிக்க வேண்டும் என்று தான் தினமும் நாள்தோறும் நீ அக்கறை இல்லாமல் நடந்து கொள்ளும் போது உன் வீட்டிற்கு வந்து நோட்டமிட்டு அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா, அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்று உன் குலதெய்வம் நோட்டமிட்டு கொண்டு பாதுகாப்பாக இருக்கின்றது. ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன் வீட்டை சுற்றி உன் குலதெய்வம் உனக்காக, உன் குடும்பத்திற்காக பாதுகாப்பாக இருக்கிறது என்று தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.